அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு நீண்ட நாள் எதிர்பார்த்த நல்ல நேரம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் இனி தாரதப்பட்டை கிளிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் மீனராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய அதிரடியான கிரக மாறுதல்கள் என்ன? குறிப்பாக தமிழ் புத்தாண்டான விசுவாவசு வருடத்தில் தற்போது ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி முதல் அடுத்த ஒரு வருட காலத்திற்கு எப்பேற்பட்ட மாற்றமும் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கப் போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மீனராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான குரு பகவான் இந்த வருடத்தில் மிக சிறப்பான மாற்றத்தை சந்திக்கிறாருங்க. வருடத்தின் துவக்கத்தில் தைரியஸ்தானத்தில் இருந்தாலும் அதற்கு பிறகு மிக வலுவாக சுகஸ்தானத்தில் நுழைகிறார். மேலும் வலுவாக இந்த தருணத்தில் அக்டோபர் மாதம் முதல் உச்சம் பெறுகிறார். வக்ரகதியில் திரும்பி பின்னோக்கி டிசம்பர் மாதத்தில் நகர்ந்து வக்ர நிவர்த்தி பெற்று சுகஸ்தானத்தில் பலம் பொருந்திய அமைப்பில் வலம் பெறப் போகிறார். ராசியின் அதிபதியான குரு பகவான் மூன்று நான்கு ஐந்து என பல இடங்களை வலு சேர்ப்பதோடு அதிசார பயிற்சியாக உச்சம் பெற்று வக்ரகதியில் பின்னோக்கி நகரக்கூடிய இந்த தருணம் என்பது உறுதியாகவே மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. மே பதினொன்றாம் தேதி முதல் மிகவும் வலுவாக குரு பகவான் அற்புதமாக சுகஸ்தானமாகிய நான்காம் இடத்திற்குள் நுழைவது நன்மை நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. எனவே மீனராசிக்காரர்கள் இந்த வேளையில் தடை தாமதங்களை விலக்கி முன்னேற்றத்தை நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் உண்டு. குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை இந்த வேளையில் எட்டு பத்து பனிரெண்டு ஆகிய இடங்களில் பதிவதால் பல சிரமங்கள் விலகும். ஈடு செய்ய முடியாத இழப்புகளை சந்தித்து வந்த சூழலில் அவற்றில் மிக பெரிய அளவிலான மாற்றம் உறுதியாகவே உங்களை தேடி வரும். மிக சிறப்பான வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் அடித்தளமிடக்கூடிய வகையிலும் தைரியமும் தன்னம்பிக்கையும் பிறக்கக்கூடிய வகையில் சுகஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய ராசியின் அதிபதியான குருவின் அமைப்பால் மிக சிறப்பான வாய்ப்புகளை உறுதியாகவே மீனராசிக்காரர்கள் பல்வேறு வகையான தடை சிரமமின்றி சந்திப்பதற்கான நல்ல யோகம் உண்டு. தொழில்துறை வியாபாரத்துறையில் அபிவிருத்தி காண முடியும். தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றுதல் போன்றவையும் சாதகமாக அமையும். சுகஸ்தானத்தை வலு சேர்க்கும் போது உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் நீங்கி புத்துணர்ச்சியுடனும் சிறப்பாகவும் பல பணிகளை செய்து முடிப்பதற்கான நல்ல யோகம் உண்டு. இனி தாரதப்பட்டை கிளிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் சுபஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய குருவின் அமைப்பால் நீண்ட நாள் எதிர்பார்த்த நல்ல நேரம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் நிச்சயதார்த்தம், திருமணம், காதுகுத்து, வளகாப்பு, புதுமனை புகுதல், புத்திரபாகியம் என பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உறுதியாகவே மீனராசிக்காரர்களை தேடி வருகிறது. சிறு முயற்சியிலே மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்புகளை நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறாருங்க. ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் சரியாக மீனராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதை காட்டிலும் ராசியின் அதிபதி அதிசார பயிற்சியாக ஐந்தில் உச்சம் பெறக்கூடிய தருணம் மிக சிறப்பான வாய்ப்புகளை அற்புதமாக அக்டோபர் எட்டாம் தேதியிலிருந்து ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பஞ்சமத்தில் உச்சம் பெறக்கூடிய ராசியின் அதிபதியான குருவின் அமைப்பால் மிக சிறப்பான வளர்ச்சியும் தொழில் ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைவாக கிடைக்கும். மிக பெரிய அளவிலான மனக்குழப்பம் நீங்கி பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திக்க முடியும். ஆனால் அதே வேளையில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் நவம்பர் மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து மார்ச் மாதம் பதினேழாம் தேதி வரை வக்ரகதியில் வலம் வருகிறார். அந்த தருணங்களில் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். இருந்தாலும் கூட ராசியின் அதிபதி சாதகமான இடத்தில் வலம் வருவதால் அங்கு வக்ரம் பெற்றாலும் அதிசார இயக்கத்தை சந்தித்தாலும் மிக சிறப்பான வாய்ப்புகள் கிடைக்கும். ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் விலகும். எதிர்பார்ப்பதை காட்டிலும் தாமதங்கள் சிக்கல்கள் நிச்சயமாக கட்டுக்குள் வரும். எனவே ராசியின் அதிபதியான குருவின் அமைப்பால் இந்த வருடத்தின் துவக்கத்திலிருந்தே உச்சபட்ச வளர்ச்சியை நிறைவாக மீன ராசிக்காரர்கள் சந்திக்க முடியும். அதோடு மட்டுமல்லாது மற்றொரு வலிமை வாய்ந்த கிரகமாக இருக்கக்கூடிய சனி பகவானை பொறுத்தவரைக்கும் திருக்கணிதத்தின்படி ஜென்மத்தில் அமர்ந்தாலும் பாக்கிய பஞ்சாகமத்தின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் ஆறாம் தேதி தான் ஜென்மத்தில் அமர்கிறார். எனவே இப்போது விரயஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று திருக்கணிதத்தின்படி ஜென்மத்தில் அமர்ந்திருந்தாலும் வாக்கிய பஞ்சாகமத்தின்படி விரயத்தில் தான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். எனவே மிக சிறப்பான நல்ல மாற்றமும் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே இந்த சந்தர்ப்பத்தை தவறவிடாமல் நுணுக்கமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக பெரிய அளவிலான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு எவ்விதமான சிரமமும் சிக்கலும் இன்றி எளிதில் கைகூடுவதற்கான நல்ல யோகத்தை நிறைவாக உருவாக்கி கொடுப்பாருங்க சனி பகவான். என்றால் பல்வேறு வகையான வீண் விரய செலவுகள் அதிகரித்தாலும் கூட இந்த தருணத்தில் அவை சுப விரயங்களாகவும் மகிழ்ச்சிக்கான நல்ல வாய்ப்புகளை நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தவறவிடாமல் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளையும் முன்னேற்றத்திற்கான நல்ல சந்தர்ப்பத்தையும் சந்திக்க முடியும். அது மட்டுமல்லாது சனி மூன்று, ஏழு மற்றும் பத்து ஆகிய இடங்களை பார்க்கிறார். எனவே இந்த தருணத்தில் உறவுகளை கையாளுதல், நீதிமன்ற வழக்குகள், ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் சற்று கவனத்துடன் இருந்தால் விரய செலவுகளை தவிர்த்து நன்மை நிறைவாக பெற முடியும். ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட பொறுப்புகளில் சற்று கூடுதல் கவனத்துடன் இருங்க. திருக்கணிதத்தின்படியும் வாக்கிய பஞ்சாகமத்தின்படியும் சனி பகவான் வக்ரகதியில் வலம் வரக்கூடிய தருணம் சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நன்மை தீமை கலந்த அமைப்பே இருந்தாலும் கூட தீமையை காட்டிலும் நன்மை நிறைவாக கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் சனி பகவான் வக்ரகதியில் மிக வலுவாக ஜூலை மாதத்தில் இருந்து நவம்பர் மாதம் வரை வலம் வரும்போது அற்புதமான வாய்ப்புகள் சிறப்பாக கைகூடும். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் நிழல் கிரகமான ராகு கேதுவை பொறுத்தவரைக்கும் இந்த தமிழ் புத்தாண்டு துவங்கிய சில தினங்களிலேயே ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி முதல் ராகு மிக வலுவாக ஜென்மத்தை விட்டு விலகி விரயத்தில் அமர்கிறார். யோகஸ்தானத்தில் மோட்சக்காரகரான கேது அமர்கிறாருங்க. ராகுவின் அமைப்பால் ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும். இந்த தருணத்தில் வீண் விரய செலவுகளாக இருந்தாலும் அவை சுபசரயங்களாக அதிகரிக்கும். யோகஸ்தானத்தில் கேது வருவதால் மிக பெரிய அளவிலான வளர்ச்சி உண்டு. இந்த தருணத்தில் சாதிக்க துடிக்கும் மீனராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியின் ஆதிக்கம் இருந்தாலும் சிறப்பாக பல்வேறு வகையான சாதனைகளை சிரமமும் தடையும் இன்றி செய்வதற்கான நல்ல வாய்ப்பை நிழல் கிரகமான ராகு கேது ஏற்படுத்தி கொடுக்கிறது. பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய கிரகநிலைகள் சாதகமாக வலம் வருவதால் இந்த விசுவாவசு வருட தமிழ் புத்தாண்டில் துவக்கத்திலிருந்து முடிவதற்குள் மிக சிறப்பான வளர்ச்சி நிச்சயமாக பெண்மணிகளுக்கு உண்டு. சென்மசனியின் ஆதிக்கம் இருந்தாலும் திருமணம், புத்திர பாக்கியம் போன்ற பல நல்ல சுப நிகழ்வுகள் உறுதியாகவே கைகூடும். எனவே நீண்ட நாள் எதிர்பார்த்த நல்ல நேரம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் இனி தாரதப்பட்டை கிளிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையிலும் சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே மீனராசிக்கார பெண்மணிகளை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது செவ்வாய் பல இடங்களை வலு சேர்ப்பதால் இந்த தருணத்தில் சற்று கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட்டால் செவ்வாயின் அமைப்பால் சிரமங்களை தவிர்த்து முன்னேற்றம் நிறைவாக உருவாக்கிக் கொள்வதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக செவ்வாயின் அமைப்பால் இந்த வேளையில் மீனராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது சந்திரன் பனிரெண்டு இடங்களிலும் மாறி மாறி வலம் வர போகிறாருங்க. சந்திரன் பனிரெண்டு இடங்களில் மாறி மாறி வலம் வந்தாலும் ராசியின் அதிபதியான குருவிற்கு நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறார். எனவே பெரிய அளவிலான சங்கடம், தடை தாமதங்களை உறுதியாக விலக்கி நல்ல மாற்றத்தை நிறைவாக ஏற்படுத்தி கொடுப்பார். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் முக்கூட்டு கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியன், சுக்கிரன், புதன் ஆகிய மூன்று கிரக நிலைகளும் பனிரெண்டு இடங்களிலும் மாறி மாறி வலம் வரும்போது சிறப்பான மாற்றத்தையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் நிறைவாக சந்திப்பதோடு கட காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்களை விலக்கி துரிதமாக அதிரடியான மாற்றத்தை சந்திக்க முடியும். தடைகள் ஏற்பட்டாலும் அவை உடனடியாக விலகி மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு கைகூடுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக கிடைக்கும். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மீனராசிக்காரர்கள் மாற்றிக்கொள்வதற்கு தமிழ் வருடம் துவங்கியதிலிருந்து குறிப்பாக தொடர்ந்து ஒன்பது வாரங்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதம் இருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக கைகூடுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயம் மீனராசிக்காரர்களை தேடி வரும். நீண்ட நாள் எதிர்பார்த்த நல்ல நேரம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் தாரதப்பட்டை கிளிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் மிகவும் சிறப்பாக கைகூடும் என்பதில் சந்தேகமே இல்லை.